ஹலோ மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு 5 வருஷம் ஓல்டு கொண்ட ஒரு வீடு. ஆனால் வீடை பார்த்தா அது மாதிரி சொல்ல மாட்டீங்க, புதுசாக இருக்குங்க. ஒரு 1880 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இந்த சைடு வீடு, ப்ளஸ் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கார் பார்க்கிங்க்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 10 lakhs சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடு ரோடுங்க. இந்த சைடில் ஒரு 24 அடி ரோடு, அந்த சைடில் ஒரு 30 அடி ரோடுங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேத்தா நகரில் வருங்க. மேத்தா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பைல ஒரு 600-700 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் சைடும் என்ட்ரன்ஸ் இருக்கும், நார்த் சைடும் என்ட்ரன்ஸ் இருக்கும். ஆனால் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸு ஈஸ்ட் சைட்லேருந்து வச்சிருப்பாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தான், பார்க்கறது நல்லாவே இருக்கு. இங்கே ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜுங்க, அதுதான் இது. இந்த சைடில் உங்களுக்கு வந்து நீங்கள் எதுனா பைக் எதுனா இருந்தால் கூட அழகாக நீங்கள் இதில் நிறுத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டுக்கு முன்னாடி தான் இது விஷயம். நல்லாவே பண்ணியிருக்காங்க, தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, இந்த சைடில் ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங், நான் சொன்னேன் இல்லைங்க ரெண்டு சைடு என்ட்ரன்ஸ்ன்ட்டு, பாருங்க அந்த சைட்லயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. இது வந்து கார் பார்க்கிங். நீங்க வந்து அந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி வந்தீங்கன்னா மொத்தம் ஒரு 2ல இருந்து 3 கார் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து நேர்த்தியா கட்டியிருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாவே ஆத்து மண்ணில் தான் கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் கட்டியிருக்காங்க, நல்லாவும் இருக்குங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா செட் பேக் இருக்கு. 3 ஃபேஸ் EB வந்து வாங்க கனெக்ஷன் இருக்குங்க. இதை பாருங்க, நீங்களே இந்த சைடு ரோடு பாக்குறீங்க, எவ்வளோ இதா இருக்கு பாருங்க. இந்த கேட்டை திறந்தீங்கன்னா அந்த சைடு ரோடுக்கு நீங்க ரீச் ஆயிடலாங்க. செட் பேக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டெப்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாவே இருக்குங்க. உள்ள வந்து திறந்தீங்கன்னா மெயின் டோரு ஃபுல்லாவே டீக்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல இந்த ஹால் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்க டிவி யூனிட்டுக்கு இங்க வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி நீங்க வச்சுக்கலாம், அங்க சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 BHK ஒரு வீடு தாங்க. நல்லா சூப்பராகவே கட்டியிருக்காங்க. டபுள் கலர் ஷேட்ல ஹாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்கறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம் தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோரு நல்லா ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல உட்டன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸ்ல இருக்குங்க. இங்கேயும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாவே இருக்குங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கு. வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். அதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான்.
இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இது அதோட டோரு. நல்லா இதுவும் அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். 2 ஜன்னல் வச்சிருக்காங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 2 ஜன்னல் வைப்பாங்க, ஏன்னா வெளிச்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்கு. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒரு டோரு. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல இங்கே வந்து இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க இந்த பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவங்க யாருன்னா வயசானவங்க இருந்தாங்கன்னா அது கொடுக்கறதுக்காக அவங்களுக்காகவே பண்ண இந்த பெட்ரூம்ங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி வருங்க. 8க்கு 10ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேனு எல்லாமே வந்து ஃபிட்டிங்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டுக்கு சாரி பூஜை ரூம் தாங்க. பூஜை ரூம் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு அழகாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து விஷயம் வந்து எல்லாமே அழகாகவே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. கிச்சனில் வந்து லைட் கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 12ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இங்கே கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எஸ்எஸ்ல சிங்க் இருக்கு. இந்த கிச்சன்லயும் பாருங்க 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல இருந்து ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு வாஷிங் மிஷினுக்கு யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது ஒரு விண்டோ இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. இது பாஸ் பண்ணிக்க திறக்க முடியாது, அந்த சைடில் பூட்டியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு சூப்பரான ஒரு resale ப்ராப்பர்ட்டி தான். ஃபுல்லாக ஆத்து மண்ணில் கட்டினது தாங்க. லொக்கேஷன் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். மேத்தா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டர்ஸ் தாங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் இந்த சைட் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் கிரீன் ஸ்கூல் இருக்குது, விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது. லிஸ்ட் எல்லாமே வந்து இதாக இருக்குது. தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. டேக்குன்னு ஒரு புதுசாக ஒரு ஸ்கூலும் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து குளோபல் ஸ்கூல், அதுவும் பக்கத்தில் இருக்குங்க. சுற்றி நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.